samiye saranamayyappa. முள்ளியவளை சந்தை முன்பாக உள்ள பளையில் வைரவர் ஆலயத்தில் முல்லை ஸ்ரீ சபரி சாஸ்தா பீடத்தின் சந்நிதியில் வீற்றிருந்து மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஐயப்ப சுவாமியின் மண்டல பூர்த்தி பெருவிழா 2024. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து 41 நாட்கள் சிரத்தியுடன் விரதம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கும் சுவாமிமார்களால் 26/12/2024 வியாழக்கிழமை நாளை காலை 8:30 மணிக்கு முள்ளியவளை கல்யாண வேலவ பெருமான் ஆலயத்திலிருந்து ஐயப்ப சுவாமிக்கு அணியப்படும் ஆபரண பெட்டி பவனியாக சந்நிதிதானத்திற்கு எடுத்து வரப்பட்டு தொடர்ந்து கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் இடம்பெற்று ஐயப்ப சுவாமிக்கு விசேட அபிஷேக திரவியங்களால் அபிஷேகமும் இடம்பெற்று தொடர்ந்து மதிய பூசையுடன் சக்தி பூசை எனப்படும் அன்னதானம் சிறப்புற நடைபெற உள்ளது. மாலை 6:30 மணிக்கு விசேட வசந்த மண்டப பூசையுடன் சுவாமி உள்வீதி வலம் வந்து வீற்றிருக்க சிறப்பு பஜனைகளுடன் இந்தியாவின் கேரள மாநிலத்தில் வீற்றிருக்கும் ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேகத்துக்கான நெய் அடியவர்களின் திருக்கரங்களால் விடும் வைபவங்களும் நேர்த்தி மணி கொடுக்கும் அடியவர்களும் ஆசார சீரர்களாக ஆலயத்திற்கு வருகை தந்து இடம்பெறும் பூஜைகளிலும் பஜனைகளிலும் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியின் திருவருளை பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் ஐயப்ப சுவாமிமார்கள். samiye saranamayyappa.